Welcome Tamil stocks friends. August பத்து ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோவில் இப்போ முக்கியமான கேள்விகளுக்கெல்லாம் சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லலாம்னு பார்க்குறோம். நம்ம வந்து கடந்த வாரம் சொல்லியிருந்தோம், அந்த சப்ஸ்கிரைபர் சண்டேயில் வந்து ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி அதில் நம்ம பதில் சொல்கிறதுக்கு வச்சுக்கிறோம்னு. இப்போ இன்னையிலேருந்து முதல் வீடியோ இதுதான். இன்னையிலேருந்து தொடங்கலாம். Subscribers Sunday கேள்வி பதிலுக்கு மட்டும் கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லலாம். முதல் கேள்வியை பார்ப்போம். சுருதி ஃபேஷனுங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாரு, ப்ரோ சுஸ் சுஸ்லான் மாதிரி ஒரு லாங் டேர்ம் ஸ்டாக் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அவருக்கான பதில், ப்ரோ சுஸ்லான் வந்து பதினஞ்சு வருஷமாக எந்த ரிட்டனும் தரல. இப்போ வந்து நிறுவனம் வந்து பல பேரை நஷ்டப்படுத்தியிருக்கு. பதினஞ்சு வருஷமாக அப்படி ஒரே இடத்துல கிடந்தது. இப்போ வந்து அது வந்து இப்போ பெரிய ரிட்டன் மல்டி பேக்கர் ஆகிருக்கு. சில பேரை கோடீஸ்வரங்களாக கூட ஆக்கியிருக்கோம். அந்த மாதிரி உள்ளது. இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. பெரிய ஏற்றம், மிகப்பெரிய ஏற்றம். இந்த மாதிரி நிறுவனத்தை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து மிக மிக கடினம். அப்படி கண்டுபிடிச்சா ஈஸியாக நம்மளாம் கோடீஸ்வரன் ஆயிடலாமே. மற்றொரு விஷயம், ரொம்ப நாளாக வந்து சீப்பாக இருக்குல்ல, சீப்பாக இருக்கும் சில நிறுவனம், அதாவது தொடர்ந்து கடனில் இருக்கும், நஷ்டத்தில் இருக்கும். அப்படி ஒரு நூற்றில் ஒரு நிறுவனம் இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் கடந்து மீண்டு வரும். அந்த மாதிரி உள்ளதான் அந்த சுஸ்லான்லாம். யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க சுஸ்லான் இவ்வளோ விலை வரும்னு. இது வந்து உண்மையிலே பெரிய விஷயந்தான். நம்மெல்லாம் வந்து மூணு ரூபாய்க்கு வாங்கி அஞ்சு வருஷம் காத்திருந்து நஷ்டத்தில் விற்றுட்டு வந்து அஞ்சு வருஷத்தை வீணாக்கியிருந்தோம். இன்றைக்கி அதை வந்து அப்படியே வச்சுருந்தாலே பெரிய அமௌண்ட்டு நமக்கு இருக்கும். இது வந்து நம்ம நம்ம கையில் இல்லை, நம்மளை மீறின செயல். அதனால் நான் உங்களுக்கு இதை பற்றி, ஆனால் இதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதுக்கு வந்து நேரத்தை ரொம்ப செலவழிக்கணும். நம்ம நிறையா படிக்கணும். ஆர்டிக்கிள் ஆர்டிக்கிள் நிறையா படித்தோம்னா எந்த கம்பெனி என்ன மாதிரி செயல்பட போகுதுன்னு நம்ம தெரிஞ்சு ஓரளவுக்கு யூகிக்க முடியும். யூகிச்சு எதிர்காலத்தில் நல்லா வர்ற நிறுவனங்களை ஓரளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி படிக்கிறதுக்கு நேரம் நிறையா தேவைப்படுது. ஆனால் உங்களுக்கு நான் வாய்ப்பு இருந்தால் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா, ஒரு நிறுவனம் பட்டுச்சுன்னா நான் உங்களுக்கு நிச்சயம் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டாவது கேள்வி, சப்ஸ்கிரைபர் மிஸ்டர் தமிழரசன் நண்பர் கேட்டிருக்காரு, ஏஐ செக்டாரில் பென்னி ஸ்டாக் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. ஒரு ஸ்டாக் பார்க்கலாம். அவன்ஸ் டெக்கு. ஹை வந்து ஒரு ரூபா ஐம்பத்தி ரெண்டு பைசா, லோ வந்து ஐம்பத்தி ரெண்டு பைசா, பிஇ ரேஷியோ ஐம்பத்தி ஒன்று, செக்டார் பிஇ இருபத்தி ஏழு, புக் வேல்யூ ஒரு ரூபா தொண்ணூற்றி ரெண்டு பைசா. புக் வேல்யூ வந்து ப்ரைஸ் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் கன்சிடர் பண்ணணும். நீங்கள் வந்து வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. நல்ல நிறுவனமாக இருக்குது. இறங்குனா அறுபத்தஞ்சு பைசா அறுபது பைசாவுக்கு கன்சிடர் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங்க்கு வச்சுக்கிறலாம், லாங் டேர்முக்கு வச்சுக்கிறலாம். எந்த காரணத்தை கொண்டும் அதிக பணத்தை முதலீடு பண்ணக்கூடாது. மூன்று முறையாக வாங்கணும். இறங்க இறங்க அஞ்சு பைசா இறங்குனா ஒரு தடவை வாங்கணும். அந்த மாதிரி வச்சுக்கிறணும். ஸ்விங் ட்ரேடிங்க்கு வச்சுக்கிறலாம். நீங்கள் லாங் டேர்முக்கு விட்டுட்டா கூட நல்லது. ஏன்னா நிறுவனம் ரொம்ப நல்லா இருக்குது. நான் எல்லாம் பார்த்துட்டேன். அப்புறம் ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்லாம் நல்லாயிருக்கு. இதை வந்து நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே அதிகமாக முதலீடு பண்ணாதீங்க. போனால் ரெண்டாயிரம், வந்தால் பல லட்சம். அதுதான் இதோட தியரி. இதை நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. மிக்க நன்றி.
அப்புறம் கலருங்கிற ஐடியிலேருந்து ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாரு, ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் ஸ்டாக் பற்றி சொல்லுங்கன்னு. ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ரெக்கார்டு ஹை வந்து எண்ணூறுரூவா, லோ வந்து ஒரு ரூபா முப்பத்தி மூணு பைசா வரைக்கும் போயிருக்கு. க்ளோசிங் ஒரு ரூபா ஐம்பத்தி மூணு காசு. அனில் அம்பானியால் நிறுவப்பட்ட ஒரு தொலைத்தொடர்பு இந்திய நிறுவனம். ஒரு காலத்தில் தொலைத்தொடர்பு சேவை வழங்குவதில் ஒரு முன்னணி நிறுவனமாக இருந்துச்சு. அதன் பிறகு நிதி சிக்கல்களை எதிர்கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு திவால் நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. போதுமான செயல்திறன் இல்லை, கடன் சுமை அதிகரிச்சிருச்சு. இதனால் என்னாச்சுன்னா அப்புறம் பின் அந்த விதிமுறைகளை ஒழுங்காக பின்பற்றாதனால ப வர்த்தகத்திலிருந்தும் பங்குச்சந்தை வர்த்தகத்திலிருந்தும் இது நிறுத்தப்பட்டுச்சு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படி மொத்த கடன் வந்து நானூற்றி நாலு பில்லியன் ரூபாயாக இருக்குது. ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நாற்பதாயிரத்தி நானூறு கோடி மோசடி செஞ்சதாக சமீபத்தில் ஒன்றாந்தேதி ஜூலையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஆர்பிஐயிடம் ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. இதில் ஆர்பிஐ சொன்னது தான் பெரிய விஷயம். அவங்க வந்து அஞ்சு வருஷத்துக்கு எந்த லோனும் அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாற்பதாயிரம் கோடிக்கு மோசடி செஞ்ச ஆளுக்கு எப்படி சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள், அஞ்சு வருஷத்துக்கு எதுவும் லோன்லாம் கொடுக்கக்கூடாதான். இனி இன்னும் கூட லோன் கொடுப்பாங்க விட்டால். நண்பரே, இந்த இந்த பங்கை பொறுத்தவரை நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பல பேரை நஷ்டப்படுத்தி பல பேரோட வாழ்க்கையை கெடுத்திருக்கோம். ஏன்னா ஏகப்பட்ட பேர் இதில் முதலீடு பண்ணி நஷ்டப்பட்டிருக்காங்க. நல்லா கவனித்து பாருங்கள். எண்ணூறுரூவாய்க்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் நான்லாம் அதை வாங்கி விற்றுருக்கேன். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஏழுலாம் எண்ணூறுரூவாய்க்கு இருந்த பங்கு ஒரு ரூபா முப்பது காசுக்கு விற்கிது. இதனோட நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில் வந்திருக்குண்டு. இதுக்கெல்லாம் வந்து சரியான செயல்திறன் இல்லை, கடன் சுமை, இதெல்லாம் காரணம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பேங்கு பேங்கில் வந்து லோன் வாங்கிட்டால் நம்மளை போட்டு என்ன நெருக்கு நெருக்குறாங்க. இப்போ பாருங்கள், நாற்பதாயிரம் கோடி எவ்வளோ சாதாரணமாக பதில் சொல்கிறாங்க பாருங்கள் நிர்வாகத்தில் உள்ளவங்க. இது இந்த நாற்பதாயிரத்தி நானூறு கோடி இந்த பொதுமக்கள் எத்தனையோ பேருக்கு வீடு இல்லை, ஒழுங்கான சாலை வசதி இல்லை, சாப்பாட்டுக்கு இல்லாமல் நிறையா பேர் பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடக்குறாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த அரசாங்கம் வந்து பெரிய பெரிய ஆளுகள்லாம் நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடிலாம் சாதாரண விஷயமா போச்சு. இன்றைக்கி ஒரு நூறுரூவா இல்லாமல் எத்தனையோ பேர் ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் உட்காந்துருக்காங்க இந்தியாவில். இதெல்லாம் வந்து என்றைக்கு மாறப்போகுதுன்னு தெரியல. அரசாங்கங்கள் உண்மையாக உண்மையாக நடக்கிற அரசாங்கங்கள் வர்ற வரைக்கும் இந்த இதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு வராது. இந்த நாற்பதாயிரம் கோடியை வந்து இவங்க எப்படி திருப்பி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த நாற்பதாயிரம் கோடி எத்தனை மக்களோட வரிப்பணம் எல்லாம் ஜிஎஸ்டி அது இதுன்னு வாங்கி அத்தனையும் கொண்டு போய் மொத்தத்தில் கொண்டு போய் இப்படி பெரிய பெரிய ஆளுகளுக்கு கடனை கொடுக்குறாங்க. அதை திரும்ப கிளைமும் பண்ண முடியல. அது எந்த அரசாங்கம் கொடுத்தாலும் சரி, தப்பு தப்பு தான். அதனால் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் மாறணும். நம்ம எத்தனையோ பேர் இன்றைக்கி வந்து ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க. போய் பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு வீடு இருக்காது, ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு சரியான சா உணவு கிடைக்கல, பஸ் ஸ்டாண்டுகளில் படுத்து கிடக்குறாங்க நைட்டில். அதெல்லாம் பார்க்க முடியுது இந்தியாவில். நம்ம இதெல்லாம் மாறணும். இதெல்லாம் மாற்றணும்னா இந்த மாதிரி பெரிய பெரிய கோடிகள்லாம் வெளியே போகிறதெல்லாம் தடுக்கணும். தடுத்தா தான் நம்ம ஒரு இந்தியா ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும். இது வந்து இந்த பங்குலேருந்து நீங்கள் விலகி இருக்கிறது தான் நல்லது.
சுருதி ஃபேஷனுங்கிற ஐடியிலேருந்து ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, டாடா மோட்டார் கன்சிடர் பண்ணலாமா எழுநூற்றி எண்பதுன்னு கேட்டிருக்காரு. அந்த கேள்வி எனக்கு சரியாக புரியலை, இருந்தாலும் பரவாயில்ல. அவருக்கு வந்து நம்ம இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கோம் நண்பரே ஒரு வீடியோ டாடா மோட்டாரை பற்றி. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான கிளாரிட்டி கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு மேலே சந்தேகம் இருந்தால் நீங்கள் கே கேளுங்க கொஸ்டினை, நான் அடுத்த வீடியோவில் பதில் சொல்கிறேன். மிக்க நன்றி. அப்புறம் கவின் கவிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் கேட்டிருக்கிறாரு, ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து போனஸ்க்காக வாங்கலாமா, விலை நல்லா குறைஞ்சிக்கிட்டே வருதே அப்படின்னு கேட்டிருக்காரு. நண்பரே, இது வந்து இப்போ ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு முன்னாடிலாம் ஆயிரத்தி அறநூறுக்கெலாம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் ஹெச்டிஎஃப்சி பேங்கு. அதனால் இந்த விலையில் நீங்கள் வாங்குறது எனக்கு சரியாக தெரில. ஆனால் வேல்யூஷன் சீப்பு தான், இருந்தாலும் இது இறங்கத்தான் வாய்ப்பு இருக்குது கொஞ்சம். இது வந்து ஏறுனாலும் திரும்ப இறங்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்குறது நல்லது. இப்போ போனஸ்க்காக இதை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு வந்தால் வேணால் நீங்கள் வாங்கலாம், அது நியாயமான விலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு வந்தால் கன்சிடர் பண்ணலாம், அது நியாயமான விலையாக இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே ஆயிரத்தி தொள்ளாயிரம் போகுமான்னு தெரியல. அப்படி போச்சுன்னா நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இல்லாட்டி போனஸ் கொடுத்த பிறகு இறங்குனா வாங்கிக்கலான்றது என்னோடது. ஏன்னா இது வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் தெரியுது. ஏன்னா வருஷத்தோட ஹையில் தான் இப்போ இருக்குது பங்கு விலை. அதனால் ரிசல்ட்டும் அவ்வளவு ரொம்ப இதாக நல்லா இருக்க மாதிரி தெரியல. நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டுக்குள்ளே ஆயிரத்தி தொள்ளாயிரம் போனால் இதை நம்ம கன்சிடர் பண்ணலாம். இது என்னோடய சொந்த கருத்து, நீங்களும் யோசிச்சுக்கோங்க. மிக்க நன்றி. கார்ட்டூன்ஸ் தமிழ்ங்கிற ஐடியிலேருந்து நண்பர் கேட்டிருக்கிறாரு, ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட்டோட ஐபிஓ ரிவ்யூ பண்ணுங்கண்டு. அதை நம்ம ரிவ்யூ பண்ணிவிட்டு அவர் பார்த்துருக்காருன்னு பார்த்துருப்பாருன்னு நம்புகிறோம். அவருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து இதோட அடுத்த தொடர்ச்சியை ரெண்டாம் பாகமாக போட்டுக்கலாம். ஏன்னா வீடியோ ரொம்ப பெருசானா பார்க்க போர் அடிக்கும், போட்டுக்கலாம். தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.